உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த ஒன்றை மட்டும் செய்யுங்கள், நிச்சயமாக அம்மனுடைய அருளினால் அதை அடைந்து போகும். என்ன இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலே அதில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுப காரியங்கள்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த காரியம்லாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒரு இது சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றது வழிபாடுகளுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. முக்கியமாக முருகனுக்குரிய வழிபாடாக இருக்கட்டும், அம்மன் வழிபாடாக இருக்கட்டும், இந்த செவ்வாய்க்கிழமையில செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அம்மனை மங்கள நாயகி அப்படின்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அம்மனுக்கு உரியதாக சொல்லப்படுது. அப்போ ஆடி செவ்வாயில் அம்மனை தேடி சென்று நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா துன்பங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே ஒரு விதமான வழிபாடு நம்ம செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அம்மன் வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள். அதுலேயும் ஆடி மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமைகள் வரும். நமக்கு இந்த முதல் செவ்வாய்க்கிழமை நாளைக்கு 23ஆம் தேதி வருது. ஸோ நீங்கள் தீராத கடன் எனக்கு இருக்குது, அடைக்கவே முடியலை அப்படின்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாமே இந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் அந்த கடனை அடைக்கிறதுக்கான பணம் உங்ககிட்ட நிச்சயமாக வந்து சேரும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம். செவ்வாய் பகவான் அவருக்கு உரிய நாள் இந்த செவ்வாய்க்கிழமை. நமக்கு நல்ல ஒரு சொந்த வீடு வேணும், நிலம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் கிரகம்தான். அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளும் இந்த செவ்வாய்க்கிழமை தான். திருமணங்கள் மாதிரியான சுபை இதெல்லாம் தடைப்பட்டு போகுது அப்படின்னா ஜாதகத்தில் நமக்கு செவ்வாய் பலம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முருகனை வழிபட்டோம் அப்படின்னா அது எல்லாமே சரி. ஏன்னா செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகன் அப்படின்றதுனால. இப்போ இந்த கடன் அடையிறதுக்கும் நல்ல பணம் பெறுகிறதுக்கும் நம்ம இந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு செய்யணும்.
நீங்கள் வந்து அது எந்த ஒரு கடன் வாங்கியிருந்தாலும் சரிங்க, அது சீக்கிரமாக அடையணும் அப்படின்னா இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில அந்த கடன் வந்து அடையணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிட்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நீங்கள் தனியாக எடுத்து வைக்கணும். நீங்கள் யார்கிட்டையாவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த நாளில் சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு அதில் கொஞ்சம் சின்ன தொகையாவது நீங்கள் திருப்பி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் மகாலட்சுமியுடைய படம் வச்சுருப்போம் இல்லைங்களா? மகாலட்சுமி படத்தை வந்து எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மனை மாதிரி போட்டு அதில் சிகப்பு நிற துணி வச்சுட்டு மகாலட்சுமி படத்தை வைங்க. அரிசி மாவால் கோலம் போட்டுட்டு அது மேலே தான் நம்ம படத்தை வந்து வைக்கணும். அம்மனுக்கு பார்த்திங்கன்னா ரோஜா, செவ்வரளி இல்லை தாமரை ஏதாவது மலர்கள் வந்து நீங்கள் வைக்கலாம். பால் இல்லைன்னா கற்கண்டு இல்லை கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். இந்த நாளில் முக்கியமாக கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து நம்ம அம்மனை வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதோடு சீக்கிரமாக கடன் வந்து அடையிறதுக்கு சில பதிகங்கள் எல்லாமே இருக்குது. அந்த பதிகங்கள் எல்லாத்தையுமே இந்த நாளில் நம்ம வந்து பாராயணம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நான் கூட உங்களுக்கு ஒரு பதிகத்தை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த வழிபாடுகளோடு சேர்த்து இந்த பதிகத்தையும் இந்த நாளில் சொல்லும் போது உங்களுக்கு அம்மனுடைய அருளினால் சீக்கிரமாக அந்த கடன் அப்படின்றது நீங்கள் ஆரம்பிக்கும். அந்த கடன் அடையிறதுக்கு தேவையான பணவரவு அப்படின்றது உங்களை தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.